இந்த பூமியிலே பலதரப்பட்ட மக்கள் வாழ்கின்றனர். நாலு இனக்குழுக்கள். அதிகமாக ஒரு மதத்தை பின்பற்றுபவர்கள் கிறிஸ்துவர்கள்தான். இயேசுநாதர் பிறந்த பிறகு அவர் உருவாக்கிய கொள்கைகளை பின்பற்றுபவர்கள். அடுத்தபடியாக இஸ்லாமியர்கள். மூன்றாவது இடத்தில் இந்துக்கள். நான்காவது இடத்தில் புத்த மதத்தை பின்பற்றுபவர்கள். இவ்வளவுதான் உலகத்திலே. ஆனால் உலகத்திலேயே அதிகமாக பேசப்படுகிற மொழி, பழமையான மொழி தமிழ்தான். கல் தோன்றி மண் தோன்றி அதற்கு முன்பே வாளோடு பிறந்த மூத்த குடி தமிழ்குடி என்பார்கள். அதனால்தான் தமிழர்கள் மற்ற மொழிகளை பேசக்கூடியவர்களை விட ஒரு வேறுபட்டவராக இருக்கிறார்கள். கற்காலத்திலிருந்து இன்றைய நவீன காலம் வரை தமிழர்கள் தமிழ்மொழி பேசிக்கொண்டு உலகெங்கிலும் வாழ்ந்து வருகின்றனர். தமிழர்களுக்கென்று சில பண்பாடுகள், கலாச்சாரம் உண்டு. இயற்கையை வணங்குவார்கள், சூரியனை வழிபடுவார்கள், மரத்தை வழிபடுவார்கள், மலையை வழிபடுவார்கள். எல்லாம் இயற்கைதான். ஆனால் இந்த மதங்கள் வந்த பிறகு எல்லாமே மாறிவிட்டது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பண்டிகைகள், சிறந்த நாட்கள். நாமெல்லாம் என்னை போன்றவர்கள் தமிழர்கள்தான், இயற்கையை வழிபடுபவர்கள்தான். அதில் பலர் மாறியுள்ளார்கள். இருந்தாலும் என்னை போன்றவர்கள் இன்னளவும் இயற்கையை எடுத்துக்கொண்டு தாயையும் தந்தையும் வணங்குபவர்களாக நாம் இருக்கிறோம். மற்றவர்கள் மாறியிருப்பார்கள், அது அவர்களுடைய விருப்பமாக இருப்பதால் அதை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதற்கு அவசியம் இல்லை. நமக்கு எது சரியானதோ அதை நாம் பின்பற்றலாம், எடுத்துக்கொள்ளலாம், பின்பற்றலாம். அவ்வளவுதான் வாழ்க்கை. இதில் எந்த விதமான நிர்பந்தமும் இல்லை.
நமக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் வாழ்ந்தார்கள். அதற்கு முன்னாடி மராட்டியர்கள் வாழ்ந்தார்கள். அதற்கு முன்பு சேர சோழ பாண்டிய பல்லவர்கள் ஆண்டார்கள். அதற்கு முன்பு களப்பிரர்கள் வாழ்ந்தார்கள். அதற்கு முன்பு அந்த சிறு குறுநில மன்னர்கள் வாழ்ந்தார்கள். அதற்கு முன்பு யாருமே இல்லை. எல்லோரும் மனிதர்களாக இருந்தார்கள். யாரும் ஆட்சி செய்யவில்லை. அதெல்லாம் கற்காலம்தான். அதன் பிறகு வந்த உலோகக் காலம், அதன் பிறகு இரும்பு காலம். இந்த நவீன காலத்தில்தான் அனைத்துமே. இதை நம்முடைய வரலாற்றை தெரிந்து கொள்வது நல்லது என்றுதான் நான் நினைக்கிறேன். இன்று இந்துக்கள் கொண்டாடுகிறார்கள் தீபாவளியை. அதுபோல சமணர்கள் கொண்டாடுகிறார்கள் இந்த நாளை. தமிழர்களுக்கு இந்த நாள் அல்ல. அவர்களுக்கு பொங்கல் பண்டிகையும் மாட்டுப் பொங்கலும் கரிநாள் என்று சொல்லக்கூடிய விளையாட்டு நாட்கள்தான். நாம் தமிழர்களாக இருப்போம், தமிழை பேசுவோம், தமிழையினால் எழுதுவோம், அதை எல்லோருக்கும் நாம் தெரிவிப்போம்.